என்ன தப்பா?
உங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருந்தது.
அது தப்பு தான் சார்.
நீங்க குண்டா இருக்கிறது உங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்.
நீங்க பாடி ஷேம் தான் பண்ணீங்க, அது தப்பு தான். இல்ல நான் மன்னிப்புலாம் கேட்க மாட்டேங்க.
நான் பிரஸ் சம்பந்தப்பட்ட பிரஸ் வந்து மன்னிப்பு கேட்காம நான் உங்களை நிகழ்ச்சி குண்டா இருந்தா ஒல்லியா இருந்தா உனக்கு என்ன அப்படின்னு
ஹலோ சார், நீங்க தான் மன்னிப்பு கேட்கணும். என் வெயிட் என் வெயிட் உங்களுக்கு தெரிஞ்சுட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க? அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தாங்க.
சென்ஸ் இல்லாத கேள்வின்னு சொல்லுவீங்களா? அதுக்கு ஸ்டூபிட் சென்ஸ் இல்லாத கேள்வி.
நான் உங்கள்கிட்டயே சொல்றேன், அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தாங்க.
ஸ்டூபிட்னா ஸ்டூபிட்னா என்னன்னு தெரியுமா?
அது என்ன கேள்வி அது சார்? நீங்க அது என்ன கேள்வி?
என்ன கேள்வி இல்லாது, என்ன கேள்வி இல்லாத மீனிங் தெரியாது அந்த மாதிரி.
நான் ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா கேக்குறேன். எனக்கெல்லாம் தெரியும் இது ஜேர்னலிசமே இல்ல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க பண்றது ஜேர்னலிசமே இல்ல. உங்க உங்க ப்ரொஃபஷனுக்கு அது ஒரு டிஸ்கிரேஸ்.
எவ்வளோ வெயிட்டுன்னு கேட்டார்.
கேட்டேன், ஏதோ பாடி ஷேமிங் பண்றது.
அது ஆமாம், நீங்கள் அழகாக இருக்கிறீங்கன்னு சொன்னால் கூட அது பாடி ஷேமிங் பண்ணுறது தான் சார். அது அந்த ரெண்டு பேரும் அமைதியாக இருக்கிறதுனால தான் நமக்கு வந்து ஏதோ திட்டமிட்டு நடக்குதோ அப்படின்ற மாதிரி தனிப்பட்ட முறையில் பேசக்கூடாது சார்.
ம் ஏதோ திட்டமிட்டு நடந்த மாதிரி
எதுவாக இருந்தாலும் அது வந்து தவறாக சில பேருக்கு தெரியறதில்ல. அது காற்றோட்டத்துக்காக இந்த ட்ரெஸ்ஸை போட்டு வந்திருக்கீங்களா?
போட்டிருந்தேன்.
இவர் பேசுறது என்னன்னு கேட்டால் வெயிட் என்னன்னு கேட்டார் அப்படின்னு சொல்லும்போது இந்த ரியாக்ட் பண்ணது இருக்குது இல்லையா, அந்த கௌரி கிருஷ்ணன் ரியாக்ட் பண்ணது வந்து ரொம்ப லெங்க்த்தியாக ரியாக்ட் பண்ண மாதிரி இருக்குது.
ம் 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 பேசு
சினிமா பத்திரிகையாளர் வந்து ஒரு கேள்வி கேட்பாங்க, கே கேட்கலாம்ல சார், நீங்கள் அந்த காட்சி நடிக்கும் போது பார்த்தீங்கன்னா எப்படி சார் இவ்வளோ வெயிட்டாக இருந்திருப்பாங்களா சார், எப்படி சார் அந்த காட்சி நீங்கள் நடிச்சிங்கன்னு கேட்கலாம்ல?
இல்லை, அவங்க அந்த இடத்துல தான் கேட்குறாங்க.
கேட்கலாமே
அந்த வெயிட்டை தெரிஞ்சு நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னு கேட்க கேள்வி எழுப்புறாங்க.
சார். அது சார் அப்படி இல்லை சார், இது வந்து அதுதான் இங்கே இப்போ புரிஞ்சுக்கிறது தான் பிரச்சனையே இங்கே.
ஆ ஆ ம் ம்
இப்போ நான் கேட்குறேன் வந்து குஷ்பு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவ்வளோ எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கல்ல, குஷ்பு இட்லினே விற்றான், என்னைக்காவது ஒரு கண்டித்து ஒரு அறிக்கை விட்டுருக்காங்களா?
ஆ ஆமாம்.
என் பேரில் இட்லிலாம் யாரும் வந்து விற்காதீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் அறிக்கை விட்டுருக்காங்களா? இப்போ நான் கேட்குறேன், இந்த அம்மா பறந்து பறந்து சண்டை போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, விஜயசாந்தி மாதிரி. அப்போ ஒரு பத்திரிகை கேட்குறாரு, எப்படி மேடம் இவ்வளோ வெயிட்டாக இருக்கீங்க நீங்கள், எப்படி வந்து அந்த காட்சியெல்லாம் நீங்கள் வந்து இவ்வளோ பாடி வெயிட்டில் நீங்கள் இப்படி பறந்து பறந்து சண்டை போட்டீங்கன்னு கேட்டால் எப்படி கேட்கலாமா கேட்கக்கூடாதா? இந்த பெண்ணியம் குறித்து இப்போ பேசுகிறாங்கல்ல, இந்த குஷ்பு இதெல்லாம் இப்போ பேசுகிறாங்கல்ல, ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு தயாரிப்பாளர் வந்து இப்படி பேசுகிறாரு, அதுக்கு எந்த பதிலும் இவங்க பேசவே இல்லை.
குஷ்பு.
எந்த நடிகையும் எதுவுமே மறுபடி என்னடா மறுநாள் பெரிய பிரளயமே வெடிக்கும்னு பார்த்தேன், யாருமே எதுவுமே பேசவே இல்லை.
ம் ம் ஓகே.
ஒருத்தர் இயக்குனர், ஒருத்தர் நடிகர் நினைக்கிறேன்.
ஹீரோ. ம் கண்டிப்பா
அப்போ அவங்க சப்போர்ட் பண்ணணும்ல, அப்போ அவங்க பேசட்டும் இவங்க பேசட்டும்னு நீங்கள் அமைதியாக இருக்கிறீங்கன்னா அதுவும் அவங்களுடைய செய்கை தான் வந்து எனக்கு ரொம்ப டவுட்டாக இருந்துச்சு.
பேசுறது. ம் ஆ
ஒன்று நிப்பாட்டுங்க, இல்லை பஞ்சாயத்து பண்ணணும், இங்கே நீங்கள் நீங்கள் இருங்க நீங்கள் இருங்கன்னு சொல்லி ஏதாவது பண்ண அந்த மாதிரி எதுவுமே பண்ணாமல் இவங்க பாட்டு சாவகாசமாக இருந்து இது ஏற்கனவே நம்ம ஏற்பாடு பண்ணிட்டு பண்ண மேட்டர் தானே இது, போட்டோம் சர்ச்சை ஆகட்டும்.
ம் பண்ணுறது போட்டோம்
இப்போ நீங்கள் others என்ற படத்தை பற்றி பேசுவீங்களா? இது நடக்கலன்னா ஒரு பெண்ணை பார்த்து ஒரு ஆண் வந்து நீ முதல்ல அழகாக இருக்கிறன்னு சொல்கிறது முதல் ஸ்டெப்பு.
பேச.
செகண்ட் ஸ்டெப் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய காஸ்டியூம் பற்றி பேசுறது. மூன்றாவது ஸ்டெப் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தனிமையில் சந்தித்து பேசுறதுக்கு விருப்பம் தெரிவிக்கிறது. நாலாவது ஸ்டெப்பு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரே வா ஒரே வந்து அறையில் தங்கிறது. ஐந்தாவது நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நேற்றைக்கு வந்து others என்கின்ற திரைப்பட செய்தியாளர் சந்திப்பில் இந்த நைன்டி சிக்ஸ் படத்தில் நடித்தவங்க கௌரி கிஷன் அவர்களுக்கும் ஒரு செய்தியாளருக்கும் வாக்குவாதம் ஆகுது. அவங்க அந்த வாக்குவாதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என் நான் படத்தில் நடித்தது டாக்டராக நடிச்சிருக்கேன், அதை பற்றிலாம் கேள்வி கேட்காம என் வெயிட் என்னன்னு கேட்குறீங்களேன்ற மாதிரியான கேள்விகள் தான் அந்த வாக்குவாதமாச்சு. அது பெரிய செய்தியாக இருக்குது. அந்த யூடியூபருக்கும் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க.
பிரபல நடிகை குஷ்பு அவர்கள்லாம் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. நேற்று என்னதான் சார் நடந்தது? அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
இல்லை, பொதுவாக வந்து பெண்கள்கிட்ட வந்து பேசும் பேசும்போது சார் தனிப்பட்ட முறையில் பேசக்கூடாது சார். எதுவாக இருந்தாலும் இந்த WEIGHT அது இதுன்னு சொல்லி பேசக்கூடாது சார்.
ஆ.
எப்போவுமே அது வந்து தவறான சில பேருக்கு தெரியறதில்ல.
ம் ம்
அது அது சில பேர் வந்து வயது மூப்பில் இருக்கிறவங்களும் சரி பேசிடுறாங்க, சின்ன பசங்களும் வந்து பேசுகிறாங்க.
ம் ம்
நான் சொல்கிறது ஆண்கள் சொல்கிறேன்.
ஓகே.
பொதுவாக வந்து சார் ஒரு பெண்கள் வந்து பெண்களை பேசும்போது ரொம்ப எச்சரிக்கையாக பேசணும்.
ம் ம்
நாம் வந்து நமக்கு தப்பாக தெரியலன்றதுனாலேயே நீங்கள் எல்லா வார்த்தையும் போட்டு பேசிட முடியாது.
ஓகே.
ப்ரொஃபஷனலாக என்ன, நம்ம எதுக்கு வந்திருக்கிறோம், நம்மளுடைய வேலை என்ன, அது மட்டும்தான் நம்ம பேசணும்.
ம் ம்
அதை விட்டுட்டு அந்த அந்த வரம்பெல்லாம் தாண்டி வந்து சம்மந்தமே இல்லாமல் சில கேள்விகளை போடுறது, ஒரு வார்த்தைகள் சொல்கிறது.
கேள்விகள். ஆ. ம்
இதுக்கு முன்னாடி கூட ஒரு சம்பவம் நடந்து, காற்றோட்டத்துக்காக இந்த ட்ரெஸ்ஸை போட்டு வந்திருக்கீங்களா அப்படின்றது.
போட்டிருந்தேன். இதெல்லாம் இதெல்லாம் அவசியமற்ற கேள்வி, தேவையே இல்லாத ஆ
இல்லை, சில நேரங்களில் நமக்கு இப்படி கூட சந்தேகம் வருது. ஒரு படத்துக்காக வந்து ப்ரொமோஷனுக்காக ஒரு சர்ச்சையை கலப்பணுன்றதுக்காக இப்படி பேசுகிறாங்களான்னு கூட அந்த சந்தேகம் கூட இருக்குது.
அதான் சார்
இந்த நிகழ்வு கூட எனக்கு அந்த சந்தேகம் இருக்குது.
திட்டமிட்டு இவர்களே எல்லாரையும்.
திட்டமிட்ட இவங்களே கூட பேசிட்டு கூட வந்து நீங்கள் இப்படி போடுங்க, நான் இப்படி பேசுகிறேன், இது கொஞ்சம் சர்ச்சையாகட்டும், இதன் மூலமாக ஒரு கா வந்து ஒரு சர் கான்ட்ரவர்ஷன் கிரியேட் பண்ணி இதன் மூலமாக ப்ரொமோஷனுக்கு வந்து படம் உதவுன்னு சொல்லி கூட பேசலாம்னு நான் நினைக்கிறேன்.
ம் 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 இல்லை, எனக்கு தெரிஞ்சு நீங்கள் சொன்னதுக்கு பிறகு தான் எனக்கும் யோசனை வருது. அந்த செய்தியாளர் சந்திப்பில் பிஆர்ஓலாம் இருக்கிறாங்க.
ம்
அவரு கேட்கறது தவறு அப்படின்னா அதை ஸ்பாட்ல நிப்பாட்டிட்டு இது பண்ணியிருக்கலாம்ல.
இல்லை எனக்கு இல்லை இல்லை சார், எனக்கு என்னென்னா நான் நீண்ட நேரம் பேசினா எனக்கு அந்த சந்தேகம் இருக்குது.
ஆ
அதாவது என்னென்னா, இவர் பேசுனது என்னன்னு கேட்டால் WEIGHT என்னன்னு கேட்டார் அப்படின்னு சொல்லும்போது அதை தொடர்ந்து அவங்க அந்த ரியாக்ட் பண்ணது இருக்குது இல்லையா, அந்த gouri kishan ரியாக்ட் பண்ணது வந்து ரொம்ப லெங்க்த்தியாக ரியாக்ட் பண்ண மாதிரி இருக்குது.
ஆ ம் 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 பேசு இல்லை சார், இவங்களும் யாருமே பேச விட மாட்டாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்களே பேசிட்டு இருந்தீங்கன்னா எப்படி, என்ன பேச விடுங்க எனக்கு அப்படின்னா.
கரெக்டு. ஆனால் ஒரு விஷயம் சார், இது வந்து ட்ராமாட்டிக்காக அது வந்து ரியலான்றது ஒரு கேள்வியாக இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கிறது கூட நல்லதான்.
ம்
இனிமேல் வந்து இந்த மாதிரியான கேள்விகள் போட மாட்டாங்கல்ல, அதுக்காக இந்த நிகழ்வு வந்து நடந்திருந்தது கூட பார்த்தீங்கன்னா அது வந்து எப்படின்னா நடந்துக்கிட்டோம், அது ஏற்பாடு செய்யப்பட்டதா, ஃபேப்ரிகேட் பண்ணது பண்ணதா, இல்லை இயற்கையாக நடந்ததா அப்படி இருந்தால் கூட, பட் இனிமேல் அந்த மாதிரி யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஆ நடந்திருக்குன்றது. ம் ம்
ஏன்னா பொதுவாக சொல்கிறேன், ஒரு பெண்ணை வந்து நான் ஒரு புத்தகத்தில் படித்தேன் சார்,
ம்
நான் இது வந்து எல்லாரும் இயல்பாக செய்யக்கூடியது தான். ஒரு பெண்ணை பார்த்து ஒரு ஆண் வந்து நீ அழகாக இருக்கிறேன்னு சொல்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா விமனைசருடைய முதல் ஸ்டெப்புன்னு சொல்கிறான்.
ஓகே. ம் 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 ம்
நான் ஒரு புத்தகத்தில் படித்தேன். ஒரு பெண்ணை பார்த்து ஒரு ஆண் வந்து நீ முதல்ல அழகாக இருக்கிறேன்னு சொல்கிறது முதல் ஸ்டெப்பு.
ம்
செகண்ட் ஸ்டெப் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய காஸ்டியூம் பற்றி பேசுகிறது.
ஓகே. உன் ட்ரெஸ் நல்லா இருக்கு.
உனக்கு இந்த ட்ரெஸ்ஸு நல்லா இருக்குது, அந்த ட்ரெஸ்ஸு நல்லா இருக்குது. மூன்றாவது ஸ்டெப் வந்து பார்த்திங்கன்னா வந்து தனிமையில் சந்தித்து பேசுறதுக்கு விருப்பம் தெரிவிக்கிறது, இல்லை தனிமையாக சேர்ந்து ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறது.
ம்
நாலாவது ஸ்டெப்பு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரே வா ஒரே இந்த அறையில் தங்கிறது. ஐந்தாவது நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இது வந்து இப்படி தான் வந்து உமனைசருடைய ஸ்டெப். இது ஒரு ஒரு ஸ்டெப்பாக அடுத்தது.
ம்.
ஸோ இது நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம நினைப்போம் என்னன்னு கேட்டால், ஒரு பெண்ணை அழகாக இருக்கிறேன்னு சொல்கிறது தப்பா, அழகை வந்து ஆராதனை செய்யலாமே அப்படிலாம் சில பேர் பேசுவாங்க.
ம். பேசுறாங்க. ஆ.
ஆனால் ஒரு பெண்கள் அலர்ட் ஆகணும்னு சொன்னால், ஒருத்தன் வந்து தன்னை வந்து அழகாக இருக்குன்னு சொன்னால் கோபம் வரும்.
ம். ம்.
தனிப்பட்ட அழகாக இருக்கிறது என்னோடய ப்ரைவேட் இல்லை, அதை எப்படி நீ வந்து நீ வந்து அதை புகழ்ந்து புகழறதுக்காக சொன்னால் கூட நீங்கள் திறமையை புகழலாம், ஒரு பெண்ணோட திறமையை புகழலாம், சரிங்களா?
ம்.
அது ஆற்றல். ஆற்றலை வந்து நீங்கள் வந்து பேசுனீங்கன்னா அவங்களை பெருமைப்படுத்துறது நான். நீங்கள் அழகாக பேசுகிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் வள விரிக்கிறீங்கன்றது அப்படி தான் சொல்லப்பட்டிருக்கு.
கண்டிப்பா.
நான் சொல்லலை, ஒரு புத்தகத்தில் நான் படித்தேன்.
ம். ம். ம்.
அதில் வந்து நான் எந்த பொண்ணையும் பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக இருந்தாலும் கூட வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிகிட்டே போயிடுவேன். என்னென்னு கேட்டால் அது உண்மை தானே சார், அது ஒரு உணர்வு தானே.
ம். ம். ஓகே.
இந்த பெண்ணை பார்த்தா அழகாக இருக்கிறான்னு சொல்லி மனசுக்குள்ளே நினைக்கலாம். இப்போ என் வாழ்க்கையில் நான் ரெண்டே பேரை தான் நான் சந்திச்சிருக்கிறேன். அவங்க ரெண்டு பேருமே மகா பேரழகிங்கன்னு வச்சுங்களேன். அந்த ரெண்டு பேர் யாருன்னு கேட்காதீங்க, சொல்கிறேன் நான்.
ம். ம்.
ஒருத்தி அழகி, ஒருத்தி மகா பேரழகி.
ம்.
ஆனால் வந்து ஒரு பெண் அழகாக இருக்கிறான்றதை வந்து நம்ம சொல்கிறதே வந்து பார்த்திங்கன்னா அவங்கள வந்து பாடி ஷேமிங் பண்ணுறதுன்னு எடுத்துக்கலாம். இப்போ இவர் என்ன சொல்லிட்டாரு, எவ்வளோ வெயிட்டுன்னு கேட்டார்.
ஓகே. கேட்டா. ஏதோ பாடி ஷேமிங் பண்ற.
அது ஆமாம், நீங்கள் அழகாக இருக்கிறீங்கன்னு சொன்னாலும் கூட அது பாடி ஷேமிங் பண்ணுறது தான் சார்.
ம்.
அது உங்கள் பார்வை எதுக்கு அங்கே போகணும்?
ஓகே. ம்.
ஆற்றல், அதனால தான் சொல்கிறேன், ஆற்றலை நீங்கள் வந்து பேசுனீங்கன்னா ஒரு பெண்ணை ஒரு பெண்ணோட ஆற்றலை பற்றி பேசுங்க. அதுதான் அந்த மாதிரி சொல்லுது. என்ன சொல்லுது, நான் சினிமாவில் நான் எப்படி நடிச்சிருக்கிறேன் அதை பற்றி நீ பேசு, அதை பற்றி கேட்காம நீ வந்து தனிப்பட்ட முறையில் கே.
ம் சார். அத பத்தி கொஸ்டினே இல்லையே! ம்.
இப்போ புரியுதுங்களா?
ம்.
ஆற்றலை நீங்கள் பேசுனீங்கன்னா அது வந்து அவங்களை பெருமைப்படுத்துறதுக்கு வரும். நீ அழகை பற்றி நீ பேசுகிறேன்னு சொன்னால் அப்போ நீ வந்து அவங்களுடைய ப்ரைவேட் மேட்டருக்குள்ளே போகிறேன்னு அர்த்தம்.
ம். இல்ல சார். அந்த ரெண்டு பேர் பக்கத்துல ஹீரோ அவரு யாருன்னு தெரியல. ரெண்டு பேர் கூட இருக்காங்க. அந்த பெண்ணுக்கு சப்போர்ட் பண்ணாம அவங்க பாட்டுன்னு கம்முன்னு உட்கார்ந்துட்டு இருக்காங்க.
இல்லை அவங்க வந்து இது எப்படி நான் அதனால தான் எனக்கு சந்தேகம் வருது.
அ, அ.
என்ன சந்தேகம் வருதுன்னு கேட்டிங்கன்னா, அதனால தான் எனக்கு அந்த சந்தேகம் வருது.
அ.
என்ன சந்தேகம் வருதுன்னு கேட்டிங்கன்னா, இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அந்த ரெண்டு பேரும் அமைதியாக இருக்கிறதுனால தான் நமக்கு வந்து ஏதோ திட்டமிட்டு நடக்குதோ அப்படின்ற மாதிரி.
ம். ஏதோ திட்டமிட்டு நடந்த மாரி. ஓகே.
ஏன்னா ஒன்று அந்த நீங்கள் அந்த நிகழ்ச்சியில் நான் வந்து பங்கேற்கிற ரெண்டு ரெண்டு நபர்கள், ஒருத்தர் இயக்குனர், ஒருத்தர் நடிகர்னு நினைக்கிறேன்.
ஹீரோ. ம்.
அப்போ அவங்க சப்போர்ட் பண்ணணும்ல.
கண்டிப்பா.
அப்போ அவங்க பேசட்டும் இவங்க பேசட்டும்னு நீங்கள் அமைதியாக இருக்கிறீங்கன்னா அதுவும் அவங்களுடைய செய்கை தான் வந்து எனக்கு ரொம்ப டவுட்டாக இருந்துச்சு.
பேச ம். ஓகே. என்னமோ சொல்லிக் குடுத்த மாரியே நடிக்க
அதான் ஒரு படத்தில் வந்து நிறைய பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, கவுண்டர் மணிக்கு பிரச்சனை ஓடிட்டு இருக்கும்போது மகனே, அதாவது மகன் சொன்ன மிச்சம் சாப்பிட்டு இருப்பார் பாருங்க ஒருத்தர், நாட்டாம படத்தில் மிச்சம் சாப்பிட்டு ஒருத்தர் இருப்பார்ல, அந்த மாதிரி தான் இருந்தானுங்க ரெண்டு பேருமே.
ஆ, ஆ. நாட்டாம படத்துல. ம்.
ஏதோ மிக்சர் சாப்பிட்டு உட்காந்துக்கிற மாதிரி இருக்குது. இங்கே எவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்குது, ரெண்டு பேரும் எனக்கு தெரியாது உனக்கு தெரியாது ஏதோ மாதிரி வந்து.
போயிட்டு இருக்கு. கண்டிப்பா.
ஸோ அதுதான் எனக்கு வந்து டவுட்டாக இருக்குது.
ஒண்ணா ஒண்ணு நிப்பாட்டிட்டு இது பண்ணிருக்கு.
ஒன்று ஒன்று நிப்பாட்டுங்க, இல்லை பஞ்சாயத்து பண்ணணும், நீங்கள் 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 இருங்க நீங்கள் இருங்கன்னு சொல்லி ஏதாவது ப அந்த மாதிரி எதுவுமே பண்ணாமல் இவங்க பாட்டு சாவகாசமாக இருந்து இது ஏற்கனவே நம்ம ஏற்பாடு பண்ணிட்டு பண்ண மேட்ரு தானே இது, போட்டோம் சர்ச்சை ஆகட்டும்.
ம். பண்றாங்க. போட்டோம்.
இப்போ நீங்கள் others என்ற படத்தை பற்றி பேசுவீங்களா? இது நடக்கலன்னா தெரிஞ்சே இருக்காது.
பேச தெரிஞ்சிருக்காது.
அதர்ஸ்னு ஒரு படம் வந்து தானே தெரிஞ்சிருக்காது.
இல்லை சார், இது ஒருவேளை உண்மையிலே இருந்திருந்தா அந்த பெண்ணோட தைரியத்தை நம்ம எப்படி சார் இது பண்ணலாம்? ஏன்னா அங்க இருக்கிறது ஒரே ஒரு பொண்ணு தான், மற்ற எல்லாருமே ஆண் செய்தியாளர்கள் தான்.
இல்லை கண்டிப்பாக சார் சார் இந்த பெண் மட்டும் இல்லை சார், எந்த பெண்ணாக இருந்தாலும் கேட்டிங்கன்னா இந்த மாதிரி விஷயத்தை வந்து பேசணும்.
கண்டிப்பா இவங்க ஃபைட் பண்ணியிருக்காங்கல்ல சார் நல்லா.
பேசாதனால தான் சினிமாவில் தான் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் கேட்குறேன் சார், ரெண்டு நாள் முன்னாடி ஒரு தயாரிப்பாளர் ஒருத்தர் பேசினார், நடிகைகளை பற்றி பேசும்போது கூப்பிட தான் செய்வான் அப்படிலாம் பேசினார்ல. ஒரு ரெண்டு நாள் முன்னாடி ஒரு தயாரிப்பாளர் சங்கத்துலேருந்து ஒருத்தர் பேசுகிறாரு.
ம் ம் ம்.
ஆமாம், நடிகைனா கூப்பிட தான் செய்வான், நீ வந்தாவா வராட்டி பண்ணுற மாதிரி ஏதோ ஒரு பேசினார். ஸோ இப்போ அது வந்து இவங்கெல்லாம் அமைதியாக இருந்தாங்க. இன்றைக்கி இந்த பெண்ணியம் குறித்து இப்போ பேசுகிறாங்கல்ல, இந்த குஷ்பு இதெல்லாம் இப்போ பேசுகிறாங்கல்ல, ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு தயாரிப்பாளர் வந்து இப்படி பேசுகிறாரு, அதுக்கு எந்த பதிலும் இவங்க பேசவே இல்லை.
குஷ்பு.
எந்த நடிகையும் எதுவுமே மறுபடியும் என்னடா மறுநாள் பெரிய பிரளயமே வெடிக்கும்னு பார்த்தேன், யாருமே எதுவுமே பேசவே இல்லை.
ம் ம். ஓகே.
அதுக்காக இதுக்கு பேச வேணாம்னு சொல்ல, இதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணணும் தான் சப்போர்ட் பண்ணுறாங்க, அது நம்ம வரவேற்கிறோம், அதெல்லாம் கரெக்டு தான்.
சொல். ம் ம்.
ஆனால் இது மாதிரி வந்து பேசாமல் விட்டால் தான் தொடர்ச்சியாக WEIGHT என்ன, அது என்ன, இது என்ன, இது எவ்வளோ WEIGHT, அது எவ்வளோ WEIGHT, இது என்ன அப்படின்ற அந்த இது வரும்.
ம் ம். ம் ம் ம்.
சரிங்களா? இந்த மாதிரியான வந்து ஒரு எதிர்ப்பு குரல் வந்து வர்றது வந்து வரவேற்க வேண்டிய விஷயம் தான் நான் பார்க்குறேன். அதில் பேசுகிறவர் வந்து நான் கேட்டிங்கன்னா அதுதான் எனக்கு பெரிய நெருடல். என்னென்னா, அவரும் வந்து ஒரு சீனியர் மோஸ்ட், அவர் யார் அந்த பத்திரிகையாளரும் வந்து சீனியர்.
ஓகே. அந்த ம் ம்.
அவர் எப்படி இப்படி பேசினாருன்றதும் எனக்கு ஒரு இதுவாக இருக்குது. ஏன்னா தினந்தோறும் அவங்க வந்து அந்த ப்ரிவியூ ஷோ போட்டால் போவாங்க, இந்த மாதிரி தினந்தோறும் அங்கே அங்கேயே பயணிக்கிறவங்க.
ம் ம். செய்தி சினிமா செய்திகள்ல தொடர்ந்து.
ஆமாம்மா, பிரசாத் ஸ்டுடியோவில் வந்து அங்கேயே அன்றாடம் பயணிக்கிறவங்க அவங்க.
இல்லை சார், எனக்கு இந்த விவகாரத்தில் என்னன்னா அந்த அந்த நடிகை என்ன சொல்றாங்கன்னா, நீங்க பண்றது ஜேர்னலிசமே கிடையாதுன்னு அவங்க ஆணித்தனமா சொல்றாங்க. எனக்கு என்ன இதுன்னா, நம்மளும் இப்போ யூடியூப் தளத்துல தான் பயணிக்கிறோம் வரோம், நம்மளும் செய்தியாளர்கள் தான். இங்க என்ன ஆகுதுன்னா, இப்ப யூ யூடியூபர்னு அவரே சொல்றாரு. பொதுவாக யூடியூபர்கள்லாம் இப்படிதான் ஏதோ ஒரு ஏனத்தனமா ஒரு கேள்வி கேட்பாங்க, பர்சனல் விஷயத்தெல்லாம் இது பண்ணுவாங்க. அந்த அந்த நடிகை என்ன சொல்றாங்க, இது நீங்க பண்ற ஜேர்னலிசமே கிடையாது, அப்படின்னா என்ன, நீங்க ஜேர்னலிஸ்டான்ற ஒரு சந்தேகத்தை எழுப்பிட்டு போயிட்டாங்க. எல்லாருமே வரவங்க எல்லாமே இன்னைக்கு ஊடகத்து மேல ஒரு கேள்வி எழுப்பிட்டு போயிடுறாங்க.
சார் இன்னைக்கு நீங்கள் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த ஜேர்னலிசம்ன்ற அந்த பார்வையிலேருந்து பார்த்தோன்னு வச்சுங்க சார்.
ம்.
இப்போது வந்து பல விதமாக இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, வந்து WEIGHT லாஸ் ஆகிட்டாங்க ஒரு நடிகர். என்ன சார் நீங்கள் போன தடவை வந்தபோது அவ்வளோ ஃபேட்டாக இருந்தீங்க, இப்போ ரொம்ப லீனாக இருக்கிறீங்க, உடல்நிலை சரியில்லையா அப்படி கேட்கலாம்ல.
படத்துக்காக பண்ண. ம் ம்
கேட்குற சூழல் பொறுத்து தான் பிரச்சனை இங்கே.
ஓகே.
ஒருத்தர் ரொம்ப சிக்காக இருக்கிறாரு, ரொம்ப ஒரு பெட் பேஷண்ட்டாக இருக்கிறாரு, கிட்டத்தட்ட ஒரு மாத கணக்கில் இருக்கிறார் சார்.
ம்.
அவர் நீங்கள் ச வந்து சந்தித்து நீங்கள் வந்து நீங்கள் நேர்காணல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, ஏன் சார் வந்து நீங்கள் வந்து ஆள் ரொம்ப மெலிஞ்சிருக்கீங்க, உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கீங்களா?
ம்.
இப்போ அஜித் வந்து திடீர்னு வந்து ஒரு டைப்பாக இருப்பார், கார் ரேசிங் போகும்போது வெயிட் லாஸ் ஆகுறாரு இல்லையா? அப்போது அது வந்து கேட்கக்கூடாதான்னு கிடையாது, கேட்குற சூழலை பொறுத்து தான் சார் பிரச்சனைங்க.
ம். ம்.
நீங்கள் வந்து கேட்கலாம், இது வந்து ஒரு ப்ரைவேட் மேட்டர்னும் சொல்லிட முடியாது.
ஓகே. ம்.
உடல்நிலை சரியில்லாத மெலிஞ்சிருந்தாங்கன்னா என்னங்க வந்து மெலிஞ்சிருக்கீங்க, என்ன வெயிட் லாஸ் ஆகிட்டு இருக்கீங்க, ஒரு சினிமா நடிகரை குறித்து கேட்கலாம்.
இல்ல அந் ஆ ஆ.
சார் நீங்கள் இதுக்கு பேசுகிறீங்க, நீங்கள் ஜேர்னலிசம் ஸ்கேல் வச்சு பார்த்தீங்கன்னா செய்திகளை முந்தி தர டிவி இருக்குதுல்ல, இந்த அது வந்து பிரிண்ட் மீடியாவில் பார்த்தீங்கன்னா வந்து தந்தியில் சிட்டுக்குருவி பதில்கள்னு ஒன்று வரும், பார்த்துருக்கீங்களா நீங்கள்?
ம். ஆமா. ம்.
படிச்சிருக்கீங்களா நீங்கள்?
சொல்லுங்க, சொல்லுங்க.
சிட்டுக்குருவி பதில்கள்னு ஒன்று வரும், சண்டேல வரும்னு நினைக்கிறேன், அது இன்னும் கூட வருதுன்னு நினைக்கிறேன்.
வந்துட்டுதா?
அந்த சிட்டுக்குருவி பதில்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கும். என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து ஒரு காய் எழுத்து நடிகை நடிகையும் ஒரு பாய் எழுத்து நடிகரும் சேர்ந்து திருமணம் செய்து கொள்ளப் போகிறார்களுமே பேசப்படுகிறதே அப்படின்னு ஒரு கேள்வி வரும்.
ம்.
அதுக்கு பதில் வந்து கேட்டினா அவர்களுக்கு இருவர் திருமணமும் அவர்கள் இருவருக்குமே தெரிந்த ரகசியம்னு வரும். நம்ம யாருன்னு முடிவு பண்ணுவோம்.
அது கிசு கிசு சார்.
அதுதான் சார் சொல்கிறேன், கிசு கிசு தான்.
ஆ.
அந்த அந்த பா எழுத்து நடிகை யார், கா எழுத்து நடிகை யார், நடிகர் நடிகை யார், பா எழுத்து நடிகை யார், நம்ம மண்டையை பிடிச்சி சுற்றின்னு இருக்கணும்.
ஆ. அ.
ஸோ இதெல்லாம் கூட ஒரு ஜேர்னலிசமாக இருக்குன்னு சொல்ல வரேன் நான்.
ம்.
நான் சொல்ல வர்றது எதுக்குன்னா இதெல்லாம் வந்து இருக்குது, ஆனால் நான் நியாயப்படுத்தலை, ஒரு சூழல் பொறுத்து நீங்கள் உங்களோட கேள்வி அமையணும்னு சொல்ல வரேன்.
ம். ம். இல்ல இந்த இடத்துல அந்த பொண்ண கேட்டதுக்கு எதுக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்கன்னு எனக்கு புரிஞ்சதுன்னா, அந்த ஹீரோ தூக்குறாங்க போல ஒரு சாங்ல. தூக்கும்போது எப்படி உங்களால தூக்க முடிஞ்சது? அவங்க WEIGHT என்னன்ற மாரி கேட்கிறாரு போல அவரு. அந்த வித அந்த இடத்துல தான்.
இல்லை சார், இப்போது
இப்ப நீங்க ஒரு உதாரணம் காட்டுனீங்க. உடல் மெலிஞ்சிருக்கீங்க. போன படத்துல நல்லா இருந்தீங்க.
இப்போது அதுதான் நான் சொல்கிறேன். இப்போ சூழல் பொறுத்து இருக்குது.
அதுக்கும் இதுக்கும் ஆ.
என்ன ஒரு குறிப்பிட்ட காட்சியை சொல்லிட்டு அந்த காட்சியில் நீங்கள் எப்படி சார் நீங்கள் வந்து நடிச்சீங்க?
ம்.
ஏன்னா இப்போ உதாரணத்துக்கு ஒரு பெரிய படிக்கட்டில் வந்து ம வந்து தாக்கப்பட்ட ஒரு பெண்ணை வந்து ஹீரோ வந்து தோல் மேலே தூக்கி விட்டு படிக்கட்டில் இறங்கி நடந்து வராரு.
ம்.
ஒரு சினிமா பத்திரிகையாளர் வந்து ஒரு கேள்வி கேட்பாங்க, கே கேட்கலாம்ல, சார் நீங்கள் அந்த காட்சி நடிக்கும் போது பார்த்தீங்கன்னா எப்படி சார் இவ்வளோ வெயிட்டாக இருந்திருப்பாங்களா சார், எப்படி சார் அந்த காட்சி நீங்கள் நடிச்சீங்கன்னு கேட்கலாம்ல?
இல்ல அவ அவங்க அந்த இடத்துல தான் கேட்கறாங்க.
கேட்கலாமே
அந்த WEIGHT தெரிஞ்சு நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு கேட்க கேள்வி எழுப்புறாங்க.
சார். அது சார் அப்படி இல்லை சார், இது வந்து அதுதான் இங்கே இப்போ புரிஞ்சுக்கிறது தான் பிரச்சனையே இங்கே.
ஆ. ஆ. ம். ம்.
இப்போ நான் கேட்குறேன் வந்து குஷ்பு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவ்வளோ எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கல்ல, குஷ்பு இட்லினே விற்றான், என்னைக்காவது ஒரு கண்டித்து ஒரு அறிக்கை விட்டுருக்காங்களா?
ஆ. ஆமா.
என் பேரில் இட்லிலாம் யாரும் வந்து விற்காதீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் அறிக்கை விட்டுருக்காங்களா? நீங்கள் சொல்லுங்கள். அதுவும் தான், அதுவும் பாடி ஷேமிங் தானே. குஷ்பு இட்லின்னு சொல்லி விற்கும் போது வந்து வந்து அந்த மாதிரி வந்து பேர் வைக்காதீங்க, குஷ்பு இட்லினா பேர் வைக்காதீங்க, யாராவது குஷ்பு இட்லின்னு பேர் வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா நான் கண்டிக்கிறேன், இல்லை எனக்கு மன வருத்தம் இருக்குது, வேதனை அளிக்குது, இப்படி மாதிரி பாடி ஷேவிங் பண்ணாதீங்க சொன்னாங்களா? அப்போ உங்களுக்கு சாதகமாக இருந்ததுன்னா நீங்கள் விட்டுருவீங்க.
ம்.
நான் இதை நியாயப்படுத்தலை சார், சொல்கிறேன் நான், இது நடந்தது சார்.
ஓகே. இது நடந்தது நடந்திருக்கக்கூடாது.
ஆனால் சில சூழ்நிலை, அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த சினிமா பத்திரிகையாளர்கள், இந்த வந்து இந்த கிசு கிசு எழுதுகிற பத்திரிகையாளர் இருக்கட்டும், இல்லை சினிமா பத்திரிகையாளர்கள் வந்து இந்த சங்கடம் சில நேரங்களில் ஏற்பட்டுரும்.
ம். ம்.
இந்த காட்சியில் நீங்கள் எப்படி நடிச்சீங்க சார்? இப்போ நான் கேட்குற ரேப் காட்சி இருக்குது சார், இந்த ரேப் காட்சியில் எப்படி சார் இவ்வளோ தத்ரூபமாக நீங்கள் நடிச்சீங்க அப்படின்னு கேட்கறது பிரச்சனை இல்லை.
ம்.
நீங்கள் நிஜமாகவே ரேப் பண்ணிட்டீங்களா சார் அப்படின்னு கேட்டால் தப்பு இல்லை. கேள்வி தான் வித்தியாசம். சார் இந்த ரேப் காட்சியில் பின்னிட்டீங்க சார் நீங்கள் அப்படின்னு சொன்னால் அது எப்படி நீங்கள் அந்த மாதிரி கேட்பீங்க? நீங்கள் ரேப் காட்சியில் எப்படி நல்லா நடி நடிப்பு தான்.
ம்.
ஆனால் அதே இடத்துல நீங்கள் வந்து கேட்டினா அப்பா நீங்கள் நிஜமாகவே நீங்கள் ரேப் பண்ண மாதிரி இருந்து சார் அப்படின்னு ஒரு வார்த்தையை போடுறீங்கன்னு வச்சுங்களேன், அங்கே கோபம் வருமா வராதா?
வார்த்தைகளுக்கு இது இருக்கு.
வார்த்தைகள், அந்த வார்த்தைகள் பிரயோகப்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் அங்கே தான் சிக்கலாகும்.
ம்.
பட் இந்த மேட்டருக்கு நான் சொல்லலை, பொதுவாக சொல்கிறேன்.
ஓகே. ம்.
நீங்கள் எல்லாமே அக்செப்ட் பண்ணால் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், பெருமைக்குரியதாக எடுத்துப்பீங்க நீங்கள்.
ம். ம்.
புரியுதா சொல்கிறேன்? இப்போ நான் கேட்குறேன், இந்த அம்மா பறந்து பறந்து சண்டை போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, விஜயசாந்தி மாதிரி. அப்போ ஒரு பத்திரிகை கேட்குறாரு, எப்படி மேடம் இவ்வளோ வெயிட்டாக இருக்கீங்க நீங்கள், எப்படி வந்து அந்த காட்சியெல்லாம் நீங்கள் வந்து இவ்வளோ பாடி வெயிட்டில் நீங்கள் இப்படி பறந்து பறந்து சண்டை போட்டீங்கன்னு கேட்டால் எப்படி கேட்கலாமா கேட்கக்கூடாதா? இவ்வளோ வெயிட்டை வச்சுட்டு நீங்கள் வந்து பறந்து பறந்து சண்டை போட்டீங்க மேடம், ரொம்ப நல்லா பண்ணீங்க மேடம் வந்து அப்படின்னு சொன்னால் பிரச்சனை கிடையாது. கேட்கக்கூடிய வார்த்தை ஒன்றா கூட இருக்கட்டும், அந்த கேட்கக்கூடிய சூழல் பொறுத்து மாறும், மீனிங் மாறும்.
ம். ஓகே.
புரியுதுங்களா?
ம். ம்.
அதனால் வந்து இது இது என்ன நடந்ததுன்றது பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள தெரியும். ஏன்னா சில சந்தேகங்கள் எனக்கு இருக்குது, அதை சொல்லிடுறேன் நான்.
ஓகே.
ஏன்னா இது வந்து ஏற்பாடு செய்யப்படுதோ படம் ப்ரொமோஷனுக்காக அப்படின்னு ஒரு சந்தேகம் எனக்கு இருக்குது.
ம். ம். பல கேள்விகளை எழுப்பியிருக்கீங்க சார். மிக்க நன்றி.
நன்றி சார்.